ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்குமே வந்து என்ன ஆசைங்க? நிறைய பணம் இருக்கணும், பெரிய கார் இருக்கணும், பெரிய பெரிய பங்களா இருக்கணும், நிறைய நகை இருக்கணும், சொத்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. ஆனால் அதில் வந்து பணம் இருக்கிறதுக்கான ஒரு வழி இருக்குது. ஆனால் அவ்வளோ தூரம் நம்ம உழைக்காமல் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. நம்ம உழைச்சிட்டே இருப்போம், அது கூட இதையும் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக நம்மளுக்கு சேர வேண்டிய பணம் வந்து சேரும். அது வேறு எதுவுமே கிடையாதுங்க, பச்சை கற்பூரம் தான். பச்சை கற்பூரத்தில் வந்து அவ்வளோ மகிமைகள் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து அதில் வச்சிங்கனாலே வீட்டுக்குள்ளார அதோட டிஃப்ரென்ஸ் வந்து ஏராளமானது. கண்டிப்பாக பார்ப்போம். நான் இன்றைக்கி வந்து 10 ரூபா வச்சுருக்கேன்னா நாளைக்கே நான் 1 கோடி வச்சுருப்பேங்கிறது கிடையாதுங்க. 10 ரூபா வச்சுருந்தேன்னா அந்த 10 ரூபா செலவாகாமல் இருந்தாலே நான் கோடீஸ்வரியான வாழ்க்கை தான். அந்த மாதிரி தான் நான் சொல்ல வரேன். இது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரங்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு மரத்தில் இருந்து தான் வருது. இதில் வந்து தெய்வங்களுக்கு அவ்வளோ பேர்த்துக்கும் பிடிச்ச ஒரு விஷயந்தான். நான் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் படிக்கலாம் அப்படின்னு நான் படிக்கும் போது தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம திருப்பதி ஏழுமலையார் இருக்காங்க இல்லைங்க, அவரோட இதில் சின்ன வந்து எப்போவுமே வந்து இதை வைப்பாங்களாம், பச்சை கற்பூரம் டெய்லி வைப்பாங்களாம். ஆனால் பச்சை கற்பூரத்துக்கே ஒரு இது இருக்காமா, அது எவ்வளோ பெரிய கல்லில் வச்சாலுமே கல் வந்து ரெண்டாக உடையிற அளவுக்கு சக்தி இருக்கா. ஆனால் நம்மளோட திருமலை திருப்பதியில் இருக்கிற வெங்கடாச்சலபதி வந்து எப்போவுமே அதை வச்சிருக்கிறது தான். அப்போ இருக்கிறதுலே பணக்கார சாமி வெங்கடாச்சலபதி திருப்பதியில் இருக்கிறது தான். அப்போ அந்த சாமி பச்சை கற்பூரம் இருக்கிறதுனாலயாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அது ஒரு நம்பிக்கையாக வச்சு நம்மளும் வச்சு பார்ப்போமே, நம்மளுக்கு அனாவசியமாக செலவாகாமல் இருந்தாலே நல்லது தானே. ஒரு ஒயிட் பேப்பரில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் துளியோண்டு எடுத்து நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்மளோட பர்ஸில் வச்சுக்கிறதோ இல்லை நம்ம வீட்டுக்காரங்க பர்ஸில் வச்சுக்கிறதோ வந்து ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக அது ஒரு பாசிட்டிவிட்டினால ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கும். நம்ம வந்து இதனால் எந்த ஒரு லாஸுமே கிடையாது. சில விஷயங்கள்லாம் வந்து இது வைக்கணுமா வைக்கக்கூடாதா மூட நம்பிக்கை இல்லைங்கிறத விட அதனால நம்மளுக்கு என்ன வந்து லாஸ் இருக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். அதனால நம்மளுக்கு எந்த லாஸும் இல்லைன்னா நம்ம அதில் வச்சு பார்க்கறது தப்பு கிடையாது தானே. அதே மாதிரி பீரோலையும் நம்ம வைக்கலாங்க. பீரோலையுமே ரொம்ப நல்லது தான். அது குபேர மூலையாக பார்த்து நம்ம பீரோவில் இருக்கிற குபேர கார்னராக பார்த்து நம்ம அதை வைக்கலாம். நம்ம சாமி விளக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த விளக்கு எண்ணெயில் ஒரு இத்துளியோண்டு அது ஒரு க்யூப் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு கிள்ளு கிள்ளி அதோட பிச்சு இத்துளியோண்டு அதுக்குள்ளார எண்ணெய்க்குள்ளார போட்டோம்னா அப்படியே வீடே நம்ம விளக்கு இதாகும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. இது எல்லாமே நம்ம ட்ரை கண்டிப்பாக நம்ம பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம வந்து சாமிக்கு வேண்டிட்டு நம்ம வந்து மஞ்சள் துணியில் முடிச்சு வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதுக்கும் நம்ம பண்ணலாம். சும்மா தான் நம்ம வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பச்சை கற்பூரத்தை எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணியில் நம்ம மஞ்சளை நனைச்சு நல்லா ஃபுல்லாக மஞ்சள் துணி ஆக்கி அதுக்குள்ளார மஞ்சள் துணி இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா நம்ம வெள்ளை துணியிலையும் மஞ்சள் தண்ணியில் நனைச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளார நம்ம பச்சை கற்பூரத்தை வச்சு முடிச்சுட்டு நம்ம சாமியோட இடம், அதே மாதிரி பீரோ, நகை வைக்கிற இடம், நம்ம பேகு, இந்த மாதிரி இடத்துலையும் நம்ம போட்டு வைக்கலாம். அப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக நெகட்டிவ் வைஸ், அதாவது நமக்கு வந்து சொல்கிறோம் பார்த்தீங்கல்ல, நமக்கு எவ்வளோ காசு இருந்தாலுமே வந்து அது நிற்கவே மாட்டேங்குது, செலவாகிக்கிட்டே இருக்குங்கிறது இல்லாமல் நம்ம பிடியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எப்போவுமே மகாலட்சுமி நம்மக்கிட்ட இருக்கணும்னா பணத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம டைரெக்டாக சாமி முன்னாடி வைக்கக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல போய் அழுக்காக போயிட்டு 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 நம்மளுக்கு எவ்வளோ தூரம் கை மாறுது. அது அப்படியே சாமி முன்னாடி வைக்காமல் பத்திரமா கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பவுச்சோடு வைக்கிறதோ பர்ஸோடு வைக்கிறதோ நம்ம அந்த மாதிரி வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். அப்புறம் நம்ம எப்போவுமே சேர்த்து வச்சு கஞ்சத்தனமாக இருக்கவே கூடாது. நம்ம கூட இருக்கவங்களோ நமக்கு தெரிஞ்சவங்களோ இல்லாமல் நம்மளுக்கு பணம் மட்டும் சேருது, நம்ம மட்டும் சந்தோஷமாக போயிருந்தால் போதுங்கிறது கிடையாது. உண்மையால சந்தோஷமும் உண்மையால காசு எப்போ சேருதோ நம்ம கிட்ட இருக்கிற காசை மற்றவங்க கிட்டக்காக நம்ம ஹெல்ப்புக்கு கொடுக்கறதுக்கு விட, அந்த மாதிரி சொல்கிறத விட பகிர்ந்து நம்மக்கிட்டேயும் காசு இருக்குது, அவங்களுக்கும் நம்ம கொடுப்போம். அது அப்படி நம்ம நினச்சி பண்ணும் போது கண்டிப்பாக வந்து அதுக்காக நம்மக்கிட்ட 100 ரூபா இருக்குன்னா 99 ரூபாயும் கொடுக்கணுங்கிறது கிடையாதுங்க. 100 ரூபா இருக்கிற இடத்துல ஒரு 2 ரூபா கொடுத்தா கூட அதுவுமே ஹெல்ப்பு தானே. இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பச்சை கற்பூரம் வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கும் போது நம்ம ஒரு நல்ல ஒரு செம்பு பாத்திரமோ இத்துலேயும் குட்லேயோ இல்லைன்னா கண்ணாடி இதுலேயோ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் பீஸை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சுட்டு நம்ம வீட்டில் டோருக்கு முன்னாடி டோர் திறந்தோடனே பார்க்குற இடத்துல வச்சுட்டோன்னா கண் திருஷ்டியெல்லாம் மறைஞ்சிருங்க. நம்ம குழப்பத்தில் இருக்கோம், நமக்கு வந்து எல்லாமே நல்லா போய்கிட்டு ஆனால் ஏதோ மன நிம்மதி இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்லாம் தோணுச்சுன்னா அது எல்லாமே நம்ம ஒரு நெகட்டிவ் ஐஸ் நம்ம மேலே இருக்கிறதா தான் காரணம். அது எல்லா நெகட்டிவிட்டியும் எடுத்துகிட்டு நல்லா பாசிட்டிவாகவும் இருக்கும். அதோட வாசனையே அற்புதமானதுங்க. வாசனை இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பாங்கம்பாங்க. நம்ம வீடு வாசனையாக இருக்கும் போது நம்மளும் திருப்தியாகவும் இருப்போம், மகாலட்சுமி நம்ம கூட இருப்போம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாசிப்பருப்பில் நெய் போட்டு கொஞ்சம் பாயாசம் பண்ணி அதில் பச்சை கற்பூரம் போட்டு சாமிக்கு வச்சுட்டு நம்மளும் குடித்தோன்னா ரொம்ப நல்லது. எந்த ஸ்வீட்டு நம்ம சாமிக்கு பண்ணும் போது இல்லை நீங்கள் பால் டேட்ஸ் வைக்கிறீங்கன்னா கூட அதில் இத்துளியோண்டு ஒரு ஏலக்காய் பொடியும் பச்சை கற்பூரத்தையும் வச்சு பாருங்கள். நம்ம வீடு செழிப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து டைப் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், நம்ம வியூவர்ஸும் தெரிஞ்சுப்பாங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். Thank you friends.